வாங்க வாங்க வாங்க.
புதிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 10 ஜோடி காளைகள். ஒன்றல்ல இரண்டல்ல 10 ஜோடி காளைகள். தமிழகத்தின் தலை சிறந்த ஓட்டாளிகள், பூசாரதிகள். உங்க மாட்டை நீங்க தான் உரசு ஓட்டிக்கணும், யாருக்கும் யாரும் அடிக்கக்கூடாது.
இங்கிட்டு தான் மாடு வந்துருக்காங்களே. என்னங்களே? நிக்கலாம். அதானே கேட்கேன், அது ஏற்றிட்டு வந்தவங்களோ.
கொடியில பச்சை கொடியில வரிசை கட்டிக்கணும். டிராக்டர் பிடிச்சிட்டா கொடி வாங்கணும். யாரும் கொடியை பிடிக்கக்கூடாது. கொடியை பிடிக்கிட்டு வந்து அந்த மாட்டுக்கு கண்டிப்பாக பரிசு கொடுக்கப்பட மாட்டாது.
போட்டு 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 போட்டு.
Hello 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 hello. Devendra குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சந்திரமாரியம்மன் கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டணி பந்தயத்திலே மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள். இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஹலோ ஹலோ அஜித்குமார் தூத்துக்குடி மேல மருத்துவர், மேல மருத்துவர். ஹலோ, என்ன விட்டு விட்டு கேக்குது? ஹலோ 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 ஹலோ, கடுமையான போராட்டம். ஹலோ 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 ஹலோ, போட்டு போட்டு சைக்கிள் போட்டு போட்டு சைக்கிள் போட்டு
கலை கொஞ்சம் ஓடிக்கோ, கொஞ்சம் ஓடிக்கோ, பக்கத்தில் வந்து மாடு போட்டு போட்டும்.
போட்டு போட்டு போட்டு. கேட்கல.
போதும் கலை,
ஹலோ ஹலோ
அங்கிட்டு மாறி
ஹலோ ஹலோ ஹலோ, முதல்ல வந்து போட்டு.
கலை, அங்கிட்டு மாறிக்கோ. அப்படியே இந்த மாட்டை விடு.
Hello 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 hello, சென்றுட்டு உட்காந்து அதனால வர
ம் ம் இல்லை பாட்டு, இல்லை பாட்டு, நிப்பாட்டு அப்படியே.
ஹலோ ஹலோ
எல்லாமே ஒன்றோட தான் வருது. சரி பார்ப்போம் எப்படி போட்டு ஓட்டிக்க. கலை ரொம்ப பக்கத்தில் வைக்கக்கூடாதுண்ணா.
போட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அஜித்குமார் தூத்துக்குடி வைரமுத்து ஆசியாபாரி மேல வருதா. போடு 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 போடு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சுப்ரமணியன் நினைவாக சர்வநாதன் திருப்புறவாசல் அரசு நேரியா
அப்படியே தள்ளி வச்சு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டி பந்தயத்திலே மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள். அந்த முதல் பாட்டுக்கு இப்ப சைட்ல வர்ற டூ வீலர் வீடியோ வண்டிக்கு சைட்ல நல்லா இருப்பியா? டூ வீலர் முன்னாடி வந்திருக்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது சசிகுமார் செல்வமாதவன் கீழ வெள்ளாய்த்தபுரா.
தள்ளி வச்சு, கொஞ்சம் தள்ளி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அஜித்குமார் தூத்துக்குடி வைரமுத்து ஆட்டியாமாரி மேல மருந்தோர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுப்பிரமணியர் நினைவாக சர்வாதார திருப்புணவாசல் KLK Sadiq Basha Arasaneri Pudukkottai மாவட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது MP Selvaharish Pandian மேல மருதோர். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கதிரேல் பாண்டியனார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சின்னமாபுரம் அழகு MS Kamala Jakkamalpuram M Selvam Arasaradi. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சரண்யா கொட்டி ஓட்டப்பிடார மாசானம் கீழ பாட்டமா கதிரேல் பாண்டியன் அரசரடியா
கொஞ்சம் தள்ளி வச்சு விடு. இது கால்.
உதயம் துரைப்பாண்டியன் நாளதுனா நெல்லை போயாதா திருச்செந்தூர் சிவபார்வதி மங்களா ஈசான் வல்ல நாடா.
அப்படி இருக்கு. அப்படி இருக்கு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது சசிகுமார் செல்வ மாதவன் கீழ வெளாய்த்தபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுப்பிரமணியர் நினைவாக சரவணா திருப்புறவாசல் KLK Sadiq Basha Arasaneri Pudukkottai மாவட்டம்.
ஓடி ஓடி பக்கத்தில் வைக்க வேண்டாம். நடுவில் வை, நடுவில் வச்சா போதும். தள்ளி.
மூன்றாவது ஓட்டாளியில் கவனத்திற்கு வலது பக்கம் திரும்பணுமே. ஓட்டாளியில் கவனம் வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும். போட்டு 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 இழுத்து போடு, இழுத்து போடு, இழுத்து போய் திரும்ப. முதலாவது Hello hello hello. புளியமரத்து அரசரடி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சதுரமாரியம்மன் கோவில் பதி விழாவின் கவனத்திற்கு வலது பக்கம் திருப்பதி
ஓடிக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சசிகுமார் செல்வமானவன் கீழ வேலாயுதபுரம், கீழ வேலாயுதபுரம் பாட்டி வருகின்ற ஜாரதி ராமச்சந்திராபுரம் ராசு.
மூணு விட்டுறியா?
ரைட்டா விடலையா?
மூணுதை விட்டுரு. கலை
சரி, சரி, சரி.
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார்.
வெயிலுக்கும் அதுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. வீடு பின்னாடி இருந்து எடுத்துரும். வீடு பின்னாடி இருந்து எடுத்துரும்.
சரவணாக்காரன்
கலை விடு கலை, பின்னாடி இருந்து எடுத்துரும் கலை.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவூர் சுத்தி கவுதம், மாவூர் சுத்தி கவுதா.
ஏற்றி பாடு, ஏற்றி பாடு. இந்த அதை எடுத்துக்கோ, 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 எடுத்துக்கோ. போய்க்க. ஒவ்வொன்றா ஒரு 5 5 செகண்ட் இப்படி பண்ணி போயிடும்.
மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். சின்னமாக்குளம் அழகு எம் கமலா சக்கமால்புரம் எம் செல்வ அரசரனை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
நடுவில்.
சிவபாரதி பங்களா வல்லநாடு முதலமைச்சர் புதுக்கோட்டை மாவட்டம் சரவணாக்கோடு குப்பை.
சாரதி மாவூர் சவுதா மாவூர். கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். சசிகுமார் செல்வமாதவன், கீழ வேலாயுதபுரம், கீழ வேலாயுதபுரம். சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜா.
ம்.
திருப்பிக்கோங்க,
தள்ளியே வச்சு போ, தள்ளியே வச்சு.
திருப்பிக்கோங்க. அந்த திருப்பி இருக்கா? திருப்பிக்கோ. அதே டிராக்டர் கிடையாது, போட்டு பொறுமையா திருப்பிக்கணும். டாடா ஏசி நிக்கு, டாடா ஏசி நிக்கு. அதே திருப்பி. அப்படியே திருப்பிடாத. திருப்பு திருப்பு திருப்பு. திருப்பு போகணும். ஓட்டாளி கவுண்டர் பச்சை கொண்டை வச்சு கட்டிக்கோங்க.
பச்சை கொடி காட்டாங்களா? ரைட்.
போடு போடு போடு. அடே போட்டோம். வருத்த கட்டிக்கோங்க. போட்டாளி கவுண்டர் வருத்த கட்டிக்கோங்க. வேற யாரும் ஓட வராங்க. நிப்பாட்டு.
போயிடலாம். டூ போக மாட்டேன், டூ.
போங்களே.
கடுமையான போராட்டம். அஜித்குமார் தூத்துக்குடி காசியாவாரி வேலு மருத்துவா அழகு எம் எஸ் கமலா எம் செல்வம் அரசு ரெடியா பெருங்காக்குட்டி ஓட்டப்பிடாரம் பெருங்காக்குட்டி ஓட்டப்பிடாரம் மாதானம் கீழே
தள்ளி தள்ளி மாமாட்ட ஒரு ஒரு மாடு நட்டோமா?
கரிசல் குல மயிலா. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார்.
போட்டு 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 கலை போட்டு கலை. மாடு நம்ம சைடு வருது.
சுப்பையாபுரம் நினைவாக சரவணா திருப்புனவாசல் KLK Sadiq Baasha Arasaneri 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 ஓட்டி வருகின்ற ஜாரதி கோவூர் புரட்சி கவுண்டர்.
அதுதான் கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோன்னு. போதும் போதும் போதும். மாட்டை பார்த்துட்டோம். சடக்குன்னு வந்து மாடு மாறி போகுது. அதுதான் கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோ. தள்ளி வச்சுட்டா ஒன்றும் செய்யாது.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக அஜித்குமார் தூத்துக்குடி, அஜித்குமார் தூத்துக்குடி வைரமுத்து ஆண்டியாவாரி வேலமருந்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி வேலமருந்தூர் காளி, வேலமருந்தூர் காளி.
விட்டுரு விட்டுரு மாட்டை விட்டு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கருணாபதி ஓட்டப்பிடார மாசான நீல பாட்டமா சின்னமாகுளம் அழகு எம் எஸ் கமலா சகமால்புரம் எம் செல்வம் அரசு ரெடியா எம் சி கணேஷ் செல்வ வேல மருத்துவா.
அப்படியே ஸ்லோ பண்ணு. ம் ம் ம்.
ஓடி ஓடி.
அரசரடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாவூர் குறிச்சி கவுண்டா, மாவூர் குறிச்சி கவுண்டா.
படிக்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அஜித்குமார் தூத்துக்குடி, அஜித்குமார் தம்பி, ஏ தம்பி ஐயா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஜக்கம்மாபுரம் செல்வமா, மேலமருதூர் காளியா, ஜக்கம்மாபுரம் செல்ல காளியா. வைரவேலு இரண்டாவதாக போட்டி வருகின்ற சாரதி மேலமருதூர் காளி. மூன்றாவது நான்காவது இடத்தை கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக எம்பி செல்வரி பாண்டியன் மேலமருதூர் ஓட்டி வருகின்ற சாரதி கரிசல் குளம் மணி.
சரி, அவர் என்ன?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அஜித்குமார் தூத்துக்குடி, அஜித்குமார் தூத்துக்குடி. மேலும் வைரவேலு ஆட்டியாவாரி மேலமருது, ஆட்டியாவாரி மேலமருது. ஓட்டி வருகின்ற சாரதி மேலமருதூர் காளி. நான் வந்து கொண்டிருக்கிறேன். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு முதல் மாட்டுக்கு முன்னால வர்ற டூ வீலர் ஹெட்லைட் ஆஃப் பண்ணாலே சண்டை கட்ட வரீங்க. வீடியோ வண்டி நீங்க வருஷங்களா வீடியோ எடுக்க வரீங்க. சொன்ன கட்ட கிடைக்கீங்க.
நம்ம தான் சொல்றாரா? மெதுவா மெதுவா.
புதுக்கோட்டை மாவட்டம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
மெதுவா.
ஏழரைக்கு பெருமை சேர்க்கிற ஏதாவது தெரியுதா? புதுக்கோட்டை மாவட்டம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக திருப்புறம் அரசநேரி, அரசநேரி, அரசநேரி. புதுக்கோட்டை மாவட்டம் ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவூர் குறிச்சி கவுதா, மாவூர் குறிச்சி கவுதா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் மயிலா. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறா.
ம் ம்.
முதலாவதா வந்து கொண்டிருக்கிறது. தண்ணி ஊத்தாதீங்க, தயவு செய்து யாராவது தண்ணி ஊத்தாதீங்க. கொஞ்சம் வழுக்கல் ரோடு பாத்துக்கோங்க, வழுக்கல் ரோடு. முதலாவதா வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சுப்புலாபுரம் நினைவாக சரவணாட்டர் திருப்புனவாசல், திருப்புனவாசல் KLK Sadiq பாஷா அரசனேரி, அரசனேரி, அரசனேரி.
தள்ளு தள்ளு.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவூர் குறிச்சி கௌதம், மாவூர் குறிச்சி கௌதம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா MP Selvagirish Pandian மேல மருதூரா சின்னமாங்குளம் அழகு, சின்னமாங்குளம் அழகு MS Kaba Jakkamalpuram M Selvam Arasaradi, அரசரடியா.
கொஞ்சம் ஓடி.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல்குளம் மயிலா, ஜக்கமால்புரம் செல்ல சாமியா, ஜக்கமால்புரம் செல்வமா, மருதூர் காளியா, முருகேசா.
விட்டுருவா. வந்துட்டா. சரி, விட்டு விட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓடி.
திருப்புனவாசல் KSK.
நடுவில் வச்சுக்கோண்ணே.
தலைவரே.
போட்டு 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 கலை போட்டு. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. நானும் தூக்கி எடுக்கேன், சைடில் வச்சு எடுக்கேன், ஒன்றும். போடுங்களேன். தள்ளி வச்சு கொஞ்சம்.
இவங்க நாலு பேர் தானே? மயிலு செல்வம்.